குறு மூகில்களை சிறு யார் தூவினார் மழை கொண்டு கவிதை தீட்டினார் இளம் பிறையின இதழிடையினில் யார் சூட்டினார் சிரித்திடும் சிலையை காட்டினார் இரும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை இருதயம் சுமந்து போகுதே இனி கிறக்காத ஒன்றினை என் சின்ன நெஞ்சின் மீது பாரம் ஏற்றி வைத்ததா கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா எழுதமை நீ வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள நீ முடியாவோவியமும் நீலாசிர்பங்கு